ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D twenty twenty four, அதாவது இந்த இயர் எண்டில் வந்து அடுத்த இந்த கான்ஸ்டபிளுக்கு உண்டான NOTIFICATION வந்து எப்போ வரும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து என்னை பொறுத்தளவு ஜெயித்தவங்களை விட தோற்று போனவங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் தரணுங்கிறது என்னுடைய நோக்கம். ஏன்னா வந்து ஜெயிச்சவங்களை கொண்டாடுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, தோற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்ல எங்களை போல் ஒரு சிலர் தான் வந்து இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஆறுதல் தரக்கூடியதும், அதை விட வந்து நம்பிக்கை தரக்கூடியதாகவும், அதை விட வந்து கவலைப்படுறதுக்கு நேரம் இல்லை, அடுத்தது உடனே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோட மைய நோக்கம். ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரைட், இதை வந்து முழுசாகவே நீங்கள் வந்து பார்க்க ட்ரை பண்ணுங்கள். நான் பொதுவாக அதெல்லாம் சொல்ல எங்கேயும் எந்த வீடியோவிலும் சொல்கிறது கிடையாது, பட் இந்த வீடியோ வந்து சொல்கிறேன், நிச்சயம் வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வீடியோவாக இருக்கும். ஓகே, இந்த உங்கள நிறைய பேர் சொல்லுவீங்க, ஏன்னா ssc நான் exam எழுதி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறேன், அவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறேன், இன்னும் result வரல அப்படிங்கிற மாதிரி. பட் ssc வந்து ஒரு ஆல் இண்டியா எக்ஸாமினேஷன், அதோட ப்ராசஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தீர்க்கமான முடிவு. அதுக்கு நான் இதை சொல்கிறேன், இங்கே விளக்கம் கொடுக்குறேன், அதை பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த sscயோட டுவெண்ட்டி ஒன்லேருந்தே பாருங்கள், அதுக்கு முன்னாடி எயிட்டீனில் வந்துச்சு, அதுலேருந்து அதுலேயும் பார்த்தீங்கனாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். டுவெண்ட்டி ஒனில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ வந்துச்சு அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மூணு, மே, ஜூன், ஜூலை, ஜூலை பதினேழு, தேர்ட்டி ஒன் எயிட் ஆகஸ்ட் வரலும் அப்ளிகேஷன் வந்து டேட் வந்து வந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் டேட் வந்து இங்கே வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து எப்போ இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராசஸ் மட்டும் இது வரலும் தான் வந்து sscயோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதாவது சரியில்லாமல், அதாவது கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்தக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனுவல் கேலண்டர் இது வந்து கொடுத்துருக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா tentative calendar of examination for the year of twenty three twenty four இந்த டைமில் வந்து கொடுத்துருக்கிறது. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் எக்ஸாமினேஷன் வந்து எப்போ டேட் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் வந்து combined G D general armed police force C P C A P F N I A இந்த exam வந்து ஷெடியூலில் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ வந்துன்னா NOTIFICATION வந்து இருபத்தேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, க்ளோசிங் டேட் வந்து thirty November twenty twenty three, ஜ exam வந்து ஜான் பிப்ரவரியில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இது எப்போ அப்படின்னா இருபத்தி ரெண்டில், ரைட், இருபத்தி ரெண்டில் வந்த NOTIFICATION வந்து இங்கே பாருங்கள். இருபத்தி ரெண்டில் வந்து என்ன டேட்டில் வந்து NOTIFICATION வந்திருக்கு அப்படின்னா, முன்னாடி பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா டெனன்டிவ், அதாவது வந்து <clears throat> annual போடக்கூடிய ஒரு கேலண்டர். ஓகே, ஒரு தற்காலிகமான ஒரு எக்ஸாமோட ஷெடியூல். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்திருக்கிறது என்ன அப்படின்னா NOTIFICATION. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரைட்டா. இப்போ இங்கே வந்து பாருங்கள், இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு, அதாவது பதினொன்று நவம்பருங்கிறது பதினொன்றாயிரம் இல்லையா. ஸோ இது வந்து அதே டேட்டில் வந்து அப்படியே வந்திருக்கு, ரைட்டா.
இது அதே போல் வந்தீங்கன்னா இந்த எந்த மந்தில் வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் நவம்பர் இந்த டைமில் வந்திருக்கு. முன்னாடி பார்த்தது வந்து ஜூன் ஜூலையில் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து அக்டோபர் நவம்பரில் வந்து வந்திருக்கு, ரைட்டா? ஸோ இதோட exam டேட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்கிறது ஜனவரி மந்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் இது பார்த்திங்கன்னா ஜனவரி டென்னிலிருந்து பிப்ரவரி பிப்ரவரி ஃபிஃப்டீன் கிட்ட இந்த ஏற்கனவே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட வந்து இந்த exam வந்து நடந்துச்சு. இது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது இது ரொம்ப கிளியராக தெரியுதா? இது டெனன்டிவில் கொடுத்தது அதே டேட் வந்து என்ன பாருங்கன்னா இங்கேயும் வந்து வந்திருக்கு, ரைட்? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து நடந்தது, அதாவது twenty three twenty three twenty four இது. இதோட exam ஷெட்யூல் பார்த்திங்கன்னா வந்து இதே டைமில் தான் எங்கே இருக்குது அப்படின்னா male exam control board twenty twenty four. இதோட exam டேட்டு இதோட exam டேட் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இது எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டியில் வந்து exam ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது மார்ச் வந்து பன்னிரெண்டு வரலாம். ஓகே, இது வந்து இப்போ வந்து இந்த exam வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? ஸோ இதில் வந்து ரொம்ப தெளிவாக இங்கே என்ன நோட்டிஃபிகேஷனில் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்திருக்கு. அப்போ இதில் வந்து எல்லாத்துலேயும் டுவெண்ட்டி ஒன்லேருந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா ஆஃப்டர் சிக்ஸுக்கு மேலே, அதாவது ஜூலைலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அடுத்த இயற்குண்டான notification twenty one, twenty two, twenty three இது எல்லாமே வந்து அந்த மாதிரி தான். இது வந்து ஜூலையில் ஸ்டார்ட் ஆச்சு, இது வந்து அக்டோபரில் வந்துச்சு, இதுவும் கூட வந்து அக்டோபர் அக்டோபர் கிட்ட தான் வந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட எக்ஸாக்டாக தெரியல, பட் இந்த டைமில் ஏன்னா இப்போ exam டேட்டையும் கொடுத்துருக்காங்க, அக்டோபர் நவம்பர் இதுக்குள்ளே தான் வந்து இந்த NOTIFICIATION வந்து வந்திருக்கு. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி த்ரீ இது எல்லாமே. ஓகே, இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இப்போ வரக்கூடிய exam வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி இதை ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டெனன்டிவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா tentative calendar of examination for the year twenty twenty four to twenty five இதோட இது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு exam பற்றி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இதையும் பார்த்துக்கோங்க, date of advertisement, closing date, month of examination. Okay, இது எல்லாத்தையும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதோட தொடர்ச்சி தான் வந்து இதில் இருக்குது. இதை நான் இன்னும் ஜூம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது இருக்குது constable G D in central general armed police force N I A S S F and rifleman in Assam rifle examination twenty twenty five. Okay, இது எப்போ வந்து NOTIFICIATION, ஏன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன இருந்தது NOTIFICIATION தான், date of ad advertisement, closing date இங்கே வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னா twenty seven August. Okay, twenty seven August twenty twenty four. Closing date எப்போ அப்படின்னா twenty seven February twenty twenty four இங்கே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதோடைய exam வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா December twenty four January twenty five இதில் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ எக்ஸாக்டாக வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து இது வந்திருக்கு. இங்கே டெனன்டிவில் வந்து என்ன சொன்னாங்களோ அதே டேட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிளியராக வந்திருக்கு. நம்ம கண்ணு முன்னாடியே இதெல்லாம் எவிடன்ஸ் இல்லையா, கண்ணு முன்னாடியே வந்து தெளிவாக தெரியுது. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஆகஸ்ட்டில் வருமா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. பட் வர்றதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா எக்ஸாக்டாக வந்துச்சு அப்படின்னா வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படியே தள்ளி போச்சுன்னா என்ன? ஆனால் இந்த இதில் வந்து அதாவது இந்த இயர் எண்டில் இப்போ வந்து ஜூலை ஸ்டார்ட் ஆகிடுச்சா, ஆகஸ்ட்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நவம்பருக்குள்ளே உங்களுக்கு இந்த NOTIFICIATION வந்து நிச்சயம் வந்துடும் அப்படிங்கிறத வந்து முழுசாக நீங்கள் நம்பலாம். ஓகே, நூறு சதவீதம் வந்து நிச்சயம் நீங்கள் வந்து நம்பலாம். அப்படி exam வருது அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் என்ன, அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து உற்சாகம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதாவது கவலைப்படுறதுக்கு நேரம் இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதோடைய முக்கியமான நோக்கம். ஓகே, ஸோ இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு ஊக்கம் கொடுக்குதா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் எத்தனை பேர் வந்து அடுத்த எக்ஸாமுக்கு தயாராகிறதுக்காக பிளான் பண்ணுறீங்களோ நிச்சயம் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஒரு டைம் போடுங்க. ஆனால் நான் ரெடியாக அதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் ஆகிட்டேன், என்னுடைய மைண்டை நான் வந்து சரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது அது எனக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். All the best.